ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 257, போதனா நாள் 1/6/1977, புதன்கிழமை. எவ்வளவு துராச்சாரியாக இருந்தாலும் என்னிடம் ஸ்ரத்தா பக்தியுடன் இருப்பவன் நேர் வழியில் இருப்பதாக கருதப்படும். தீய நடத்தையிலிருந்து நீங்க பெற்று சாந்தனாகி ஓர்முகப்பட்டால் என்னை அடையும் பாதை காண முடியும் என்று இரு கோட்பாடு. ஸ்ரத்தா பக்தியும் விருத்தி விசேடமே. ஆகையால் உண்மை உணர்ந்து வாசனாக்ஷயம் உண்டாகி பிராரப்தம் நசிக்கும் வரை சாட்சி மாத்திரமாகி ஜீவன் முக்தனாகி காலம் தள்ளி தேகம் விழும்போது இரண்டரக் கலந்து இனி பிறப்பில்லா தன்மையை அடையுமாம். உண்மை உணர்ந்ததால் முக்தி வராது, அதுபடி நிற்க வேண்டும். நிட்டை தேவை. முதலில் சொன்னது சித்த நிலை, இரண்டாவது சாதகன் நிலை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.